Hi viewers, அமெரிக்க அதிபர் Trump வந்து வரி மேலே வரியாக இந்தியாவுக்கு விதிச்சிட்ருக்கிறாரு. ஆரம்பத்தில் வந்து 25% வரினார். அதுக்கப்புறம் வந்து ரஷ்யாட்ட தொடர்ந்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பெனால்ட்டி போடுவேன், அடிஷ்னலாக வந்து 25% வரி விதிப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறாரு, ஆகஸ்ட் 25க்கு மேலே இன்னொரு அடிஷ்னலாக 25% வரி விதிப்பேன், மொத்தமாக 75% வரி விதிப்பேன் அப்படின்ட்டு அடாவடி பண்ணிகிட்ருக்கிறாரு. அவரோட கோமாளித்தனம் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. அதை யாரும் வந்து பெருசாக கண்டுக்கல உலக நாடுகள் எல்லாருமே. இது இல்லாத இந்தியா ஒண்டியும் இல்லாத அவர் என்ன பண்ணுறாருன்னா 90க்கு அதிகமான நாடுகள்கிட்ட இதே வேலையை பண்ணிகிட்ருக்கிறாரு. எல்லா நாடுகளும் இப்போ என்ன பண்ணுறாங்க, Trump உக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. அவருக்கு எதிர்ப்பு வந்து உள்நாட்டிலே வந்து அதிகமாகுது. இப்போ ஒருவேளை வந்து இந்த Trump அதிகமான வரி விதிப்பேன் அப்படின்னு மிரட்டுறாரு இல்லைங்களா, ஆயில் வந்து ரஷ்யாட்ட வாங்கக்கூடாது அப்படின்னுட்டு. இப்போ ரஷ்யாட்ட ஒருவேளை நம்ம ஆயில் வாங்காத அவர் சொல்கிறபடி கேட்டோம்னா இழப்பு வந்து அவருக்கு இல்லை, நம்மளுக்கு தான். அவரோட இது வந்து கமிட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து என்ன அப்படின்னா, உள்நாட்டில் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த பால் உற்பத்தி நிறையா இருக்குது அங்கே அமெரிக்காவில். அந்த பால் உற்பத்தி, அது வெறும் கோதுமை உற்பத்திலாம் அதிகமாக இருக்குது. அந்த கோதுமை உற்பத்தியெல்லாம் என்ன பண்ணுறேன், நான் வந்து நல்ல ஒரு விலையை இது பண்ணி தருவேன், எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகப்படுத்தி தருவேன் அப்படின்ட்டு அவர் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து தான் என்ன பண்ணுறாரு, ஜெயிக்கிறாரு. அப்படி ஜெயிக்கக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியா வந்து மிகப்பெரிய சந்தையாக பார்க்குறாரு. பாலுன்றது வந்து இந்தியாவில் ஒரு எசென்ஷியலான பொருள் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணக்குள்ள. இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட சொந்த தயாரிப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து இந்த அரேபியன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பால் கன்சம்ஷன் அந்தளவுக்கு அதிகமாக இருக்காது. அதுக்கப்புறம் சைனா மிகப்பெரிய கண்ட்ரி, அந்த கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா பால் வந்து அவங்களோட கன்சம்ஷன் அதிகமாக கிடையாது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு எசென்ஷியல் வந்து ஒரு ஃபுட் ஐட்டம். இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் என்ன பண்ணுறாரு, இந்தியா வந்து ஒரு சந்தையாக பார்க்குறாரு. பால் ஒண்டியும் இல்லை, கோதுமை, அதுக்கப்புறம் காய்கறிகள் அங்கே விளையக்கூடிய அதிகமாக விளையக்கூடியது, அளவுக்கு அதிகமாக விளையக்கூடியது அமெரிக்காவில். இதெல்லாம் என்ன பண்ணுறாரு, இந்தியாவிட்ட எப்படியா தலையில் தள்ளி இந்தியாவை ஒரு மிகப்பெரிய சந்தையாக்கி அதுக்கப்புறம் இந்தியா மூலமாக நிறையா வருமானத்தை அமெரிக்காவுக்கு ஈட்டி தரலான்னு பார்க்குறாரு. இப்படி ஒருவேளை வந்து அவரோட கமிட்மெண்ட்டு, அவரோட அந்த மிரட்டலுக்கு வந்து இந்தியா அடிபணிஞ்சுது அப்படின்னா வந்து காய்கறி விலை வேணால் கம்மியாகலாம், பால் விலை கம்மியாகலாம், கோதுமை விலை கம்மியாகலாம். ஆனால் பெட்ரோல் விலை வந்து அதிகமாக போயிடும். இப்படி பெட்ரோல் விலை அதிகமாக போயிட்டு கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு வந்துடும். இப்படி 200 ரூபாய்க்கு வந்தது அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரம் வந்து கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகி நிறைய இழப்புகளை வந்து கொடுக்கும். நீண்ட கால இதுலேயும் பார்த்தாலும் இம்மிடியட்டாகவும் பார்த்தாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து நிறைய இழப்புகள் இந்தியாவுக்கு தான் வரும். ஸோ அதனால தான் வந்து இப்போ பார்க்குறப்ப டெம்ப்ரவரியாக சின்ன சின்ன வந்து ஒரு இழப்புகள் தான் இருக்குமே தவிர மிகப்பெரிய இழப்புகள்லாம் கிடையாது. அதனால் வந்து அவரோட மிரட்டல்களை வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கல. எடுத்துக்காத அவரை புறந்தள்ளிட்டு நீ என்ன வேணால் பண்ணு, நாங்கள் வந்து உன்னோட மிரட்டலுக்கு உருட்டலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து சிங்கப்பாதையில் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் இவங்க இதேமாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வந்து சைனாவோட, அதாவது வந்து இவர் இந்தியா வந்து அடிப்பணி வைக்கிறதுக்காக ஆரம்பத்தில் தான் அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி ப்ளே என்ன அப்படின்னா, ஒன்று பாகிஸ்தானை வந்து வச்சு இந்தியாவை மிரட்டுறது, இல்லை தீவிரவாதிகளை அனுப்பி இந்தியாவோட பொருளாதாரம், இந்தியாவோட வெளியில் இருக்கக்கூடிய மதிப்பு நன்மதிப்புகள், இந்தியா மீது ஒரு பய உணர்வு உண்டு பண்ணுறது வெளிநாட்டுக்காரங்களுக்கு.
அப்படி பண்ணி பொருளாதார சீரழிவு பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சைனாவை காட்டி காட்டி, இங்கே பாருங்கள் சைனா வந்து சூப்பர் பவரு, அவங்க பொருளாதார சக்தி, அவங்கள்ட்ட அதிநவீன ஆயுதங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஒரு கட்டத்தில் முழுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லி இந்த இரண்டு நாடுகளை வந்து மாற்றி மாற்றி காட்டி காட்டி மிரட்டிட்டு இருந்தார். இப்போ நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரில் என்ன ஆயிடுச்சு, அதிநவீன ஆயுதங்கள்னு சொல்லிட்டு இருந்த அந்த சைனாவோட ஆயுதத்தை எல்லாத்தையும் நம்ம அடித்து நொறுக்கிட்டோம். அதோடு இல்லாத ரஷ்ய ஆயுதம் இருக்கு இல்லைங்களா, வான் பாதுகாப்பு சிஸ்டம் S-400, அதுக்கு வந்து மிகப்பெரிய விளம்பரத்தை வந்து இந்தியா கொடுத்துச்சு. அது ரஷ்யாக்காரங்களாலே திறம்பட யூஸ் பண்ண முடியல. அதை மேம்படுத்தி நம்ம அதிகப்படியாக நல்லா யூஸ் பண்ணோம். இதனால் வந்து அவங்களோட ஆயுதத்தை உற்பத்தின்றதை விட ஆயுத வியாபாரமே வந்து கிட்டத்தட்ட டவுன் ஆகுது. இந்தியாவோட ஆயுத உற்பத்தி வந்து அதிகமாகுது. இப்படி ஒரு நிறைய விஷயங்களில் வந்து america அடி வாங்கினதுனால அவருக்கு வந்து மிகப்பெரிய கோபம் இந்தியா மேலே. இந்தியா வந்து நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னு அவர் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குறாரு. ஆனால் அது அவர் பேச்சை கேட்குறது வந்து நாட்டு நலனுக்கு வந்து தகுந்ததாக இருந்தால் ஒண்டிந்தான் எந்த நாடோட தலைவர்களையும் பேச்சையும் எதையும் கேட்கறதுக்கு இந்தியா தயாராக இருக்குது. நம்ம நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் ஏதாவது ஒரு சிக்கல் வரும் அப்படின்னா வந்து நம்ம நாட்டு நலனுக்கு எது நல்லதோ அதை ஒண்டி தான் செய்கிறாங்க. அதனால் Trump இது வந்து மிரட்டல்கள்ன்றது வந்து இப்போ டெம்பரரியாக வந்து ஒரு இதுவாக இருக்கலாமே தவிர, செட்பேக்காக இருக்கலாமே தவிர, நீண்ட காலத்தில் வந்து அதாவது தொலைநோக்கு பார்வையில் பார்க்கக்குள்ள அது நிச்சயமாக இந்தியாவுக்கு இழப்பு. அவர் சொன்னதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா. இப்போ இவர் வந்து மிரட்டுறாரு இல்லைங்களா, இந்த மிரட்டல்லாம் கொஞ்ச நாளுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இழப்புன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தான் அதிகமான இழப்பு. ஏன்னா அதிகமான உற்பத்தி பண்ணுறாங்க, நம்ம தலையில் கட்டுறதுக்கு நிற்கிறாங்க. அதே போல் நம்ம நாடுலேருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. கன்சியூம் பண்ணக்குள்ள விலை கம்மியாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அதிகமான டேக்ஸ் இது பண்ணுறப்ப அவங்க வந்து 25%, 50%, 75%ன்னு போட்டுட்டு இது பண்ணுறப்ப ஏதாவது இம்போர்ட் பண்ணுறப்ப அதோட கமாடிட்டியோட காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வந்து விலைவாசி வந்து கட்டுக்கடங்காத போகும். இப்பயே பார்த்தீங்கன்னா அமேசான், அந்த உள்நாட்டு அந்த ஆன்லைன் வர்த்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்திய பொருட்களை வந்து எல்லோரும் தவிர்க்கிறாங்க. ஏன்னா காஸ்ட்லி ஆகிடுச்சு அப்படின்னுட்டு. இந்திய பொருட்களை வாங்கி வாங்கி குவாலிட்டியாகவும் இருக்கும், அதே டைமில் வந்து காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா அமெரிக்கன்ஸ் தானே தவிர இந்தியா கிடையாது. இப்போ இவங்க வந்து அடிக்கடி இதேமாரி வந்து இது பண்ணிகிட்ருக்கிறாங்க, நம்ம கூட வந்து அவர் மிரட்டல் உருட்டல் பண்ணிகிட்ருக்கனால இந்தியா வந்து இது சைனா கூட, சைனாவையும் தான் மிரட்டிகிட்டு இருக்கிறாரு. சைனா கூட வந்து அதாவது அந்த ஒரு இதெல்லாம் மறந்துட்டு, பகையெல்லாம் மறந்துட்டு சமரசமாக போச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து மிகப்பெரிய இழப்புகளை அந்த வல்லரசுன்ற அந்த ஸ்டேட்டஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக america இழந்து அவங்களோட நிலைமை வந்து கவலைக்கிடமாக தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இந்தியா வந்து கூட்டமைப்பு வச்சுருக்காங்களா, பிரிக்குன்ற ஒரு அமைப்பு வச்சுட்டு பிரேசில், அதுக்கப்புறம் ரஷ்யா, சைனா, இந்தியா இந்த மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து கரன்சி வந்து புதுசாக வந்து அவங்க அந்த பிரிக்குக்குன்னு ஒரு கரன்சி இது பண்ணிவிட்டு அதை டாலருக்கு மாற்றாக வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளாக அதை ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதில் முழுமூச்சாக செயல்படுவாங்க. அதேமாரி பிரேசிலுக்கும் வந்து அவர் வரி விதிச்சார்.
வரி விதிக்கக்குள்ளே அந்த பிரேசில் அதிபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து சமரசமாக பேசுங்க, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு கூப்பிட்றப்ப நான் வந்து Trump பேச மாட்டேன், நான் புதின்கிட்ட பேசுவேன், சைனாவில் இருக்கிற அவரோட அதிபர்கிட்ட பேசுவேன், இந்தியாவில் இருக்கிற பிரதமர் வந்து மோடிகிட்ட பேசுவேனே தவிர நான் Trump பேசுவேன் எனக்கு அவசியம் இல்லை அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் அவர் வந்து நோஸ் கட்டை வாங்கிட்டே இருக்கிறாரு. இவர் வந்து இப்படி பண்ணுறதுனால வந்து america வுக்காக வந்து மிகப்பெரிய இழப்பை தவிர உலகத்தில் இருக்க எந்த நாடுகளுக்கும் மிகப்பெரிய இழப்பு கிடையாது. எல்லா நாடுகளும் என்ன பண்ணுறாங்க, ஓரணியில் வந்து திரண்டு america வை எதிர்க்கிறதுக்கான முன்னெடுப்புகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா இதனால் 90 கண்ட்ரீஸ்க்கு மேலே வந்து இவர் இதே வேலையை பண்ணியிருக்காரு. அவர் பண்ணுறது அவரோட ஆஸ்பெக்டில் அமெரிக்கன் அந்த கண்ட்ரி அப்படின்ற ஆஸ்பெக்டில் பார்த்தாருன்னா ஓகே தான், பார்க்கறதுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது, அவர் நாட்டுக்கு நல்லது செய்கிறாருன்ட்டு. ஆனால் இது மறைமுகமாக ஒரு பொருளாதார போரை வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு, உலக நாடுகள் எல்லாத்தையும் வந்து இவர் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த பொருளாதார போருக்கு அகெயின்ஸ்டாக உலக நாடுகள்லாம் அணி திரண்டு அவருக்கு பலத்த எதிர்ப்புகளை கொடுக்குறாங்க. அதாவது உலக நாடுகள் மட்டும் கொடுக்கல, உள்ளூர்லேயும் வந்து அவருக்கு எதிர்ப்பு இருக்குது. அதாவது இந்தியான்றது ஒரு நம்பகமான நாடு, சைனா மாரி நம்ப தகுந்த நாடு கிடையாது, பாகிஸ்தான் மாரி ஒரு உருப்படாத தேசம் கிடையாது, தரித்திர தேசம் கிடையாது, இந்தியாவை நீங்கள் வந்து நம்பலாம். அந்த ஒரு நம்பிக்கையான நாட்டோட நட்பை இழக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய தவறு. இப்படி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ரஷ்யா பக்கமும் சைனா பக்கமும் சாயறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம், நெருக்கம் அதிகமாகும். இப்படி நெருக்கம் அதிகமாகிறதுன்றது america வுக்கு எப்பயுமே நல்லது கிடையாது அப்படின்ட்டு முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் பக்கத்தில் கூடவே இருக்கிற நிறைய அதிகாரிகள் எல்லாமே சொல்கிறாங்க. இருந்தாலும் அவர் ஒரு வியாபாரி இல்லையா, அவரோட வியாபார புத்தி வந்து என்ன பண்ணுதுன்னா இந்தியாவை ஒரு சந்தையாக பார்க்குது. சந்தையாக பார்த்து இந்தியாவில் வந்து அவங்களோட பொருட்களெல்லாம் விற்றுட்டு இந்தியா வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வளர்ச்சியை வந்து தடுக்கிறதுக்கு மறைமுகமாக வேலை பார்க்குறாரு. நம்ம பொருளாதாரத்துலேயும் முன்னேறிட்டு வந்துட்டுருக்கோம். அதோடு இல்லாமல் ஆயுத உற்பத்தி இதில் வந்து நிறைய சுயமாக வந்து மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக நிறையா வந்து உள்நாட்டு தயாரிப்புகள்லாம் முன்னெடுத்தோம். அந்த ஆயுதங்களை வந்து நம்பத்தக்கூடியதாக இருக்குது. அவங்களோட ஆயுதங்கள் மாரி மற்ற உலக நாடுகளோட ஆயுதங்கள் மாரி நம்பகத்தன்மையெல்லாம் கிடையாது. 100% பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. அதனால் இந்தியாவோட ஆயுதங்கள் வந்து ரொம்ப சீப்பாகவும் இருக்குது, நம்பகத்தன்மையும் இருக்கிறதுனால வந்து ஈவன் இப்போ பிலிப்பைன்ஸே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து பிலிப்பைன்ஸே என்ன பண்ணுறாங்க, பிரம்மோஸ், ஆகாஷ் ஏவுகணையெல்லாம் வாங்குறதுக்கு டீல் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, america வோட ஒரு இராணுவ தலைமை இருக்குது பிலிப்பைன்ஸில். அது எதுக்கு வச்சுருந்தாங்கன்னா, சைனாக்காரனை மிரட்டுறதுக்காக அவன் வந்து ஒரு இராணுவ பேஸ் 80 கண்ட்ரீஸில் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களோட சாரி not 80 countries, 80 இடங்களில் வந்து அவங்களோட இராணுவத்தளம் உலகம் ஃபுல்லாக இருக்குது. அப்படி ஒரு இடம் வந்து பிலிப்பைன்ஸில் இருக்குது. அவங்க இதை மிரட்டுறதுக்காக வச்சுருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஏன் நம்ம america வோட வந்து காஸ்ட்லியான ஆயுதங்கள்லாம் வாங்கிக்கிட்டு america வும் ஒரு நம்பகத்தகுந்தமான நாடு இல்லை, அதனால் வந்து இந்தியா தான் வந்து நம்பகத்தகுந்த நாடு. அதேமாரி ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தாலும் சைனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிட்டர் அப்படின்னு பார்த்தாலே இந்தியா தான். சைனா வந்து அவங்கள ஒண்டியும் மிரட்டிட்டு இல்லை, பிலிப்பைன்ஸு, தைவான் அப்படின்ற நாடுகள்லாம் பக்கத்தில் சுற்றி இருக்கிற அந்த பார்டரில் இருக்க எல்லா நாடுகளையும் மிரட்டுறப்ப சரியான வந்து ஒரு ஆள், சைனாவை எதிர்க்கிறதுக்கு ஒரு சரியான ஆள்னா இந்தியாவை தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸாக பார்க்குறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, america ஆயுதங்களை விட நம்ம விலை குறைந்த இந்திய ஆயுதங்கள் நம்பகமான ஒரு ஆயுதங்களை வாங்கி பண்ணலாம் அப்படின்ட்டு பிரம்மோஸ், அதுக்கப்புறம் ஆகாஷ்கெல்லாம் வந்து பிலிப்பைன்ஸ் அதிபர் இங்கே வந்திருக்காரு. வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அமெரிக்காவுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணுது இந்தியா மேலே. இந்தியா எந்த விதத்துலையும் வளரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தோடயே வந்து தெரிஞ்சிட்ருக்காங்க. முன்னாடி மாதிரியெல்லாம் இந்தியா கிடையாது. ஏன்னா வந்து உலக நாடுகள் இப்படிலாம் மிரட்டினா பயந்துக்கிட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது. மிக அதாவது வந்து திட்டமிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவோட வளர்ச்சியை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இனி வந்து இந்தியாவை வந்து நம்ம எது பண்ணினாலும் பாதிப்பு வந்து யாருக்குன்னா யார் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகளும் இழப்புகளும் ஏற்படுமே தவிர இந்தியாவுக்கு அதனால் எந்த ஒரு இழப்புகளும் ஏற்பட அந்தளவுக்கு அழகாக முன்னெடுப்புகள் கட்டமைப்பெல்லாம் பண்ணிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு தெளிவான எதிர்ப்பை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்புன்றதை வந்து கொடுக்கறதுக்கு இந்தியா பயப்படும். இதனால் நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ, நம்மளுக்கு பொருளாதார தடை வருமோ, உலக நாடுகளோட நட்பை இழப்போமோ அப்படின்லாம் பலவேறு சிந்தனைகள் வரும். ஒரு நாட்டை வந்து குறிப்பாக america போன்ற ஒரு பெரிய வல்லரசை இழக்கிறதுக்கு எதிர்க்கிறதுக்கு. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. அவங்களோட அந்த பேஸ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, வெரி ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. நம்ம நாட்டோட பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானதுனால எந்த கண்ட்ரிகளும் வந்து இந்தியாவோட பங்களிப்பு இல்லாத இனி உலகத்தை வந்து எதுவுமே பண்ண முடியாது. உலகத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் அதோட இந்தியாவோட பங்களிப்போ இந்தியாவை எதிர்த்தோ எதுவும் செய்யறதுக்கு வந்து எந்த நாடுகளும் தயாராகலை. இந்தியாவோட இணைந்து செயல்பட தான் எல்லா நாடுகளும் வந்து விரும்புது. பார்ப்போம், இதே போல் தொடர்ந்து அவரோட அட்டகாசங்கள் அதனால் வந்து என்னென்ன பாதிப்புகள் வரும் அமெரிக்காவுக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவுக்கு எந்த பாதிப்புகளும் கிடையாது. Whatever happened is very temporary. நாம் எதுவுமே ஒரி பண்ணுறதுக்கான அவசியமும் இல்லை, பயமும் யாரும் இது பண்ண தேவையில்லை. எல்லாமே டெம்ப்ரவரி. நீண்ட கால இழப்புகள் வந்து america தான். அதோட வல்லரசு அந்த நிலையை வந்து america வந்து வெகு சீக்கிரமாக இழந்து அந்த நாடு வந்து காணாமல் போயிடும். அந்த ஒரு நாள் வந்து வெகு சீக்கிரமாக வரும். அதற்கு நம்ம எல்லாரும் வந்து ஆவலோடு காத்திருப்போம் அந்த நாளுக்காக. ஏன்னா இப்படி ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டு தான் நாடு ஒண்டி தான் நல்லா இருக்கணும், மற்ற எந்த நாடுகளும் வந்து அடிமைகளாக இருக்கணும் தனக்கு அப்படின்னு நினைக்கிற அந்த ஏகாதிபத்தியம் வந்து கண்டிப்பாக ஒழிஞ்சிடணும். அதுதான் வந்து உலகத்துக்கு நல்லது. ஒரு நாடு ஒண்டியும் கோல் வச்சுட்டு இருந்து எல்லா நாடையும் வந்து கட்டுப்படுத்துறதுன்றது வந்து உலகத்துக்கு எப்பயுமே மனிதகுல சமுதாயத்துக்கு நல்லது கிடையாது. அந்த america வந்து வீழட்டும். அந்த வீழற ஒரு நாளை வந்து சந்தோஷமாக நம்ம எதிர்பார்த்துட்ருப்போம். நன்றி, வணக்கம். இதேமாரி நிறைய அப்டேட்களை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சாரி எனக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டவங்க எல்லாருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த்.